8ஆம் நூற்றாண்டில் இட்டலியில் லான்சியானோ என்ற இடத்தில் ஒரு குருவானவர் நம்பிக்கை இல்லாமல் அவர் அங்கே திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறார். அவருக்கு அந்த இயேசு அப்பத்தில் உண்மையிலே இருக்கிறார் என்ற நம்பிக்கை இல்லை. சந்தேகப்பட்டு அந்த சந்தேகத்தோடு அவர் அங்கே திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறார். ஏனென்றால் அன்று திருப்பலி ஒப்புக் கொடுப்பது அவருடைய கடமை. தன் கடமையை அவர் நிறைவேற்றுகிறார். அவர் திருப்பலியை ஒப்பு கொடுக்கும் போது அவருடைய கைகளில் அந்த அப்பமானது சதையாக மாறுகிறது. அதை கண்டு அவர் வியப்படைகிறார். அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ரச பாத்திரத்தை எடுத்து ஜெபிக்கிறார். அங்கே அந்த ரசமானது coagulated blood ஆக மாறுகிறது, உண்மையான இரத்தமாக மாறுகிறது. அவரால் அந்த திருப்பலியை முடிக்க முடியவில்லை. அதை பார்க்கும்போது அங்கே தசையும் இரத்தமும் அங்கே இருக்கிறது.